அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாதக அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியான Seeman அவர்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஸோ இவங்க இரண்டு பேரும் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா கைகலப்பாயிருக்கும். ஸோ அந்தளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஸோ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சங்கரன் கோவில் வட்டத்தில் நெருக்கட்டான் செவ்வழி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் புலித்தேவருடைய சிலை இருக்குங்க. இந்த புலித்தேவர் சிலைக்கு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா Seeman அவர்கள் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தலாம்னு வந்திருக்காரு. ஸோ அப்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் திடீர்னு அங்கே குவிஞ்சு Seeman அவர்கள் வந்து மாலை போடுவதை தவிர்த்திருக்காங்க. மாலை போடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இதனால் கோபம் அடைஞ்ச சீமானுடைய Seeman அவருடைய தொண்டர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர்கள் அங்கே சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியான Seeman அவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. சம்பவ இடத்துல பார்த்தீங்கன்னா saattai durai murugan அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க. ஸோ எல்லாரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க போலீஸ் அதிகாரிகளுடன். ஆனால் போலீஸ் அதிகாரிகள் இல்லை, நீங்கள் மாலை அனுபவி அனு மாலை வந்து புலித்தேவர் சிலைக்கு நீங்கள் போடவே கூடாது அப்படின்ட்டு ஒரே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அதன் பிறகு தான் வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஏன் போடக்கூடாது, எதனால் போடக்கூடாது, நாங்கள் ஏன் போடக்கூடாது, எங்களுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வாக்குவாதம் அங்கே ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் இந்த சங்கரன் கோவில் வட்டத்தில் அங்கே நடந்திருக்கு மக்களே. சரி மக்களே, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.